நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 5, 2025 மீன ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மீன ராசிக்காரங்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சுபிட்சமான ஒரு அருமையான ஒரு நாளாக இருக்குது. சரிங்களா? உங்கள் ராசியில் 3 சுப கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. சனி பகவானுமே இங்கே சுக்கிரன் புதனோடு சேர்ந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறதுனால மீனராசிக்காரங்களுக்கு வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு நல்ல வேலை வரப்போகிறது. சில பேருக்கு புதிய பயணங்கள், புதிய மாற்றங்கள்லாம் ஏற்படும். சரிங்களா? இப்போ ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக பின்னாடி நிறைய சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். அதாவது இப்பொழுது நமக்கு ஒரு கடினமான ஒரு காலகட்டம் வரும் அப்படின்னா அந்த கடினமான காலகட்டத்தில் நமக்கு பக்கம் யார் யார் நிற்கிறா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உண்மையான நண்பர்கள் யார், உண்மையான சொந்தக்காரங்க யார், மனைவியோடைய புரிதல், உண்மையான சொரூபம் என்ன, குழந்தைகளுடைய அமைப்பு எப்படி, தன்னுடைய தாய் தந்தையர்கள், அதாவது உங்களுடைய கஷ்ட காலத்தில் யார் உங்களுக்கு உதவுறா, யார் உங்கள் பக்கம் நிற்கிறா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எவ்வளோ பெரிய சிக்கலான சூழ்நிலைகளையுமே உங்களை விட்டு போகாத உறவுகள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ துன்பம் வரும்போது தான் நம்மளுடைய நிலைமை, நம்மளுடைய உண்மையான சுயரூபம், நம்மளுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் ஏற்படும். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சில சில நேரங்களில் சில அனுபவ பாடங்கள் தேவை அப்படிங்கிறது விதி. அதன் மூலமான பின்னாடி உங்களுக்கு வரக்கூடிய தொழில் அமைப்புகள், திருமண உறவுகள், சொந்த பந்தங்கள் கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான பாடம். ஸோ எச்சரிக்கையோடு இருக்கிறது சிறப்பு, கவனமாக இருக்கிறது சிறப்பு, பொறுமையாக இருங்க. எந்த ஒரு நேரத்துலையும் நீங்கள் பேச்சு வாய் மட்டும் மற்றவங்க கஷ்டப்படுற மாதிரி பேசிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு சில சிறப்பான அமைப்புகள் இருந்தாலுமே நிதானத்தோடு அணுகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. கடவுளை கும்பிடுங்க. எல்லா விதத்துலையும் வருமானம், அடிப்படை தேவைகளை எந்த ஒரு கஷ்டமும் வராத ஒரு நாளாக மாறும். நன்றி.